வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பேச போகிறோம். நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம போய் பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக பேச போகிறோம், லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக. ஆறு ஒருத்தர்கிட்ட சொத்து விஷயங்களை பற்றி பேச போகிறோம், நம்மளோட பதவி உயர்வுக்காக பேச போகிறோம், பிஸ்னஸ்க்காக பேச போகிறோம், நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேச போகிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. என்ன செஞ்சால் நமக்கு அது நடக்கும், அது சாத்தியமாகும், சாத்தியக்கூறுகள் அதிகமாகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்குறதா இருந்தால் கூட சரிங்க, இல்லை கொடுத்த கடன் திருப்பி வாங்குறதுக்காக இருந்தாலும் கேட்குறதா சரி. இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்கள், கிராம்பு ஆர் அப்படி இல்லைன்னா ஏலக்காய், அப்படி இல்லைன்னா பட்டை, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, இல்லை பட்டை சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று வாயில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மீட்டிங்க்கு போக போகிறீங்க, ஒரு பெரிய கூட்டத்துக்காக நீங்கள் போய் தலைவராக நீங்கள் பேச போகிறீங்க, இல்லை இந்த மாதிரி யூடியூப்லேயே நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பேச போகிறீங்கன்னா அந்த கிராம்பு இல்லைன்னா ஏலக்காய் ஆர் பட்டை எடுத்து வாயில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம், இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு உங்களுக்கு மீட்டிங் அப்படின்னா நீங்கள் நாலு மணிக்கு வச்சுருங்க, வச்சுக்கோங்க, வாயில் வச்சுக்கோங்க. மீட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து துப்பிட்டு போயிடுங்க. இந்த தன்மை என்ன தெரியுங்களா? இது மூணுமே சூரியனோட ஆதிக்கத்தோட ஒர்க் ஆகக்கூடியது, இயங்கக்கூடிய சக்தி கொண்டது. இப்போ சூரியன் அப்படின்னாலே தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட், தைரியமானவர், பேசக்கூடியவர், தலைவர், தலைமைத்துவம்னால சூரியன் தான். அப்போ அந்த சூரியனோட சக்தி நம்ம கிடைக்க கிடைக்க அந்த சூரியன் சக்தியோடு நம்ம வார்த்தைகள் பேச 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 நம்ம சொல்கிறத அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. நிச்சயமாங்க நீங்கள் யோசிப்பீங்க, என்னது ஒரு கிராம்பு வச்சுட்டு போனால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்கிறது என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அங்கே நடக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலை ஃபுல்லாக மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்க. நல்ல தண்ணி தான் குடிக்கிறது, ரொம்ப நல்ல தண்ணி. அதில் ஒரே ஒரு ட்ராப் நீங்கள் விஷத்தை கலந்துட்டீங்கன்னா ஒரு லிட்டர் விஷமாகிவிடும். இப்போ எனக்கு இது நடக்குமான்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா முடிஞ்சிடுச்சு. நடக்கும் நம்புங்க, நடக்கும். வாயில் ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. பேசுகிறது ஒரு மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே ஓரமாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற வேலையை கவனிச்சிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி வே ஏலக்காவோ கிராம்போ பட்டையோ வச்சுருக்கும் போது நீங்கள் அந்த மீட்டிங் என்ன விஷயத்துக்காக உங்ககிட்ட பேச போகிறீங்களோ, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேச போகிறீங்களோ அதை உங்கள் மனசுக்குள்ளேயே திரும்ப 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 ஓட்டிக்கிட்டே இருங்க. இதை பேச போகிறோம், இப்படி பேச போகிறோம், இப்படி பண்ண போகிறோம், அப்படி பண்ண போகிறோம், திரும்ப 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 சொல்ல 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 உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, உங்கள் எனர்ஜி பாடி, ஆறா பாடி இருக்குது பாருங்கள், இந்த ஆறாக்குள்ளேயும் அந்த வார்த்தைகள் பரவிவிடும். அப்போ நீங்கள் ஒருத்தரை போய் பார்க்க போகிறீங்க, நார்மலாக எல்லா மனிதர்களுக்குமே தன்னோட ஆறாங்கிறது அட்லீஸ்ட் ஒரு two four feet to five feet six ஃபீட்டாவது இருக்கும் எல்லாருக்குமே சாதாரணமாகவே.
இப்போ நீங்கள் யா உங்கள் ஆறா ஃபுல்லாக நீங்கள் என்ன பேச போகிறீங்களோ, என்ன விஷயத்துக்காக எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ, அது ஃபுல்லாக உங்கள் ஆறா ஃபுல்லாக இருக்கும்போது நீங்கள் அவரை போய் பார்க்கும்போது உங்கள் ஆறாக்குள்ளே அவர் வந்துடுவாரா, அவருக்கு தானாகவே அவரோட ஆறா மாற ஆரம்பிச்சிடும். உங்கள் ஆறாக்குள்ளே அவரோட ஆறா என்ட்ரான பிறகு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கும்போது உங்களோட ஆறாக்குள்ளே அவர் வந்த பிறகு அவரோட ஆறா உங்களோட எண்ண அலைகளுக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். இது ஒன்று. நீங்கள் வாயில் கிராம்பு சூரியன் சக்தியோட போய் பேசுகிறீங்களா, நீங்கள் சொல்கிறத அவர் கேட்பார். இப்போ நம்ம அடுத்த கேள்வி கேட்போம், என்னோட எனர்ஜியை விட அவரோட எனர்ஜி அதிகமாக இருந்தால், இதுதானே டவுட்டு. இப்போ தானே சொன்னோம் நம்ம டவுட்டே இருக்கக்கூடாதுன்னு. அவரோட எனர்ஜி நூறு கிலோ இருந்துட்டு போட்டுங்க, நம்ம நூற்றி ஒரு கிலோவாக இருப்போம். எவ்வளோ ஆனாலும் அவரோட எனர்ஜி இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு முழு நம்பிக்கையோட முழு எனர்ஜியோட நம்ம போய் நிற்கிறோமோ அந்த அளவுக்கு நமது வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை ரொம்ப டவுன் ஆகவும் எதிரில் இருக்கிறவங்க ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியோடு இருக்கிற மாதிரி நமக்கு நினைக்கிறதுனால தான் நமக்கு பல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது பை நேச்சராகவே. வாயில் கிராம்பு வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் என்ன பேச போகிறீங்களோ, என்ன கேட்க போகிறீங்களோ, என்ன விஷயம் போகிறீங்களோ திரும்ப திரும்ப நினைக்க நினைக்க உங்கள் ஆறாக்குள்ளே கவர் ஆகிடும், உங்கள் ஆறா ஃபுல்லாக எனர்ஜி ஆகிடும். அப்போ அவரோட இன்னொருத்தரோட ஆறா யார்கிட்ட பேச போகிறீங்க, அவரோட ஆறாக்குள்ளே போய் உங்கள் ஆறா அவர் அவர் ஆறாவை டச் பண்ண உடனே அவர் உங்களுக்குள்ளே வசியமான மாதிரி மாறிடுவார். அவரோட மனநிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்கிறத அவர் கேட்டுருவார், நடந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட விஷயமானாலும் இருங்க, இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்கும். இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு கிளியராக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்களை செஞ்சு பெரிய விஷயங்கள் மாறாத விஷயங்கள் இந்த சின்ன விஷயத்தை, ரொம்ப சின்ன விஷயம் ஆனால் பவர்ஃபுல்லான விஷயம், இந்த சின்ன விஷயங்கள் செஞ்சு மாற ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக்கோங்க. வாழ்க வளமுடன்.